நீங்க பேசினா போதும், பேசினா போதும், பேசினா போதும், பேசினா போதும், நீங்க பேசினா போதும்.
இதை விட அன்பான ஒரு வரவேற்பை நான் பார்க்கல. வழிமறித்து பேசிவிட்டு தான் போக வேண்டும் என்று கேட்கக்கூடிய அந்த அன்பு, அதற்கு நாங்கள் தலை வணங்குகிறோம். மீண்டும் உங்களோடு பணியாற்ற தூத்துக்குடியுடைய வேட்பாளராக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் நிறுத்தி இருக்கக்கூடிய வேட்பாளராக கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. நிச்சயமா தேர்தலுக்கு பிறகு உங்களுடைய கோரிக்கை என்னன்னு எனக்கு தெரியும், நிச்சயமா நிறைவேற்றி தரேன். சரியா?